இவருக்கு நெருக்கமாக இருப்பது போல இருந்து பின்னர் இவருக்கு எதிராக கிளம்பி இவரின் வணிகப் பாதைகளை பெர்சியா மன்னர் ஒருவர் மூடிவிட்டார். இதை பேசித் தீர்க்க தனது தூதுவர்களை அனுப்பினார் Genghis Khan. அரச தர்மத்திற்கு நேர்மாறாக தூதுவர்களை அந்த பெர்சியா மன்னர் கொடூரமாக கொலை செய்து அவர்களின் தலையை செங்கிஸ்கானிடம் வைத்தார். இதனால் உச்சக்கட்ட கோபமடைந்த Genghis Khan பெர்சியா மீது படையெடுத்து சென்றார். அந்த காலத்தில் பெர்சியா நாட்டில் வாழ்ந்த மக்களில் 90% பேரை கொன்று குவித்தார். அதிலிருந்து பெர்சியா மக்கள் தொகை மீள்வதற்கு 1900ஆம் நூற்றாண்டு வரை ஆகியது. தனது தந்தை இறந்த பின்னர் தன்னுடைய தாயுடன் வாழ்ந்து வந்த Genghis Khan தனது தந்தையின் முதல் மனைவியின் மகன் தன்னுடைய தாயை அடைய விரும்புவதை அறிந்து கடும் கோபம் கொண்டார். அரச பதவியில் இருக்கும் தனது அண்ணனை கொல்வதற்கு தனியாக திட்டம் தீட்டி முடிவில் காட்டிற்கு வேட்டைக்கு செல்லும்போது அவரை அம்பு விட்டு கொன்று தனது தாயை காப்பாற்றினார். போரில் ஒரு சமயம் Genghis Khan அவர்களின் குதிரையின் கழுத்தில் ஒரு அம்பு பாய்ந்தது. போரில் வென்றதும் பிணை கதிகளாக இருந்தவர்களிடம் இந்த அம்பை யார் விட்டது என்று கேட்டார். அப்போது அங்கு ஒரு வீரன் தான் அந்த அம்பை விட்டதாகவும் அதற்காக மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்றும் என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று கூறினான். அவனின் தைரியத்தையும் வீரத்தையும் பாராட்டிய Genghis Khan அவனை தனது படையில் சேர்த்து கொண்டு பெரிய தளபதியாக மாற்றிவிட்டார். இதன் நினைவாக அவருக்கு ஜெபே என்று பெயர் வழங்கப்பட்டது. அதாவது அம்பு என்று பொருள்படும் சொல்லில் பெயர் சூட்டினார். ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் மங்கோலியர்கள் வெல்ல ஜெபே புகழ்பெற்ற ஜெனரல் சுபுதாயுடன் இணைந்து வென்றார். Genghis Khan எதிரிகளுக்கு அடிபணிய முதலில் எப்பொழுதும் வாய்ப்பு அளித்தார். ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு எதிராக எப்போதும் அவர் வாள் வீசவில்லை. குவாரஸ்மிட் பேரரசின் ஷா மங்கோலியர்களுடனான ஒப்பந்தத்தை முறித்த பின்னர் 1219ஆம் ஆண்டில் அவரது பழிவாங்கும் பிரச்சாரம் ஒன்று வந்தது. சில்க் சாலையில் பொருட்களை பரிமாறிக்கொள்ள ஷாவுக்கு ஒரு மதிப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை கிங்கிஸ் வழங்கியிருந்தார். ஆனால் அவரது முதல் தூதர்கள் கொலை செய்யப்பட்ட போது கோபமடைந்து தனது படைகளை கட்டவிழ்த்துவிட்டு பதிலளித்தார். அடுத்த போரில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டு ஷா பேரரசு முழுவதும் அழிந்து போனது. Genghis Khan தனது வெற்றியை தொடர்ந்து கிழக்கு நோக்கி திரும்பி அங்குள்ள தலைநகரை கைப்பற்றினார். எத்தனை மில்லியன் உயிர்கள் பலிவாங்கப்பட்டது என்பது உறுதிபட தெரியவில்லை. ஆனால் வரலாற்றாசிரியர்கள் 40 மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டதாக கூறுகின்றனர். கானின் ஆட்சியில் சீன நாட்டு மக்கள் தொகையின் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர் என்று கணக்கெடுப்புகள் கூறுகிறது. அதேபோல் குவாரஸ்மெட்டுடனான போரின் போது நவீன ஈரானின் மக்கள் தொகையில் 4ல் 3 பங்கினர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று மதிப்பிடுகின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலாக மங்கோலியர்களின் தாக்குதலில் முழு உலக மக்கள் தொகையிலும் 11% குறைந்திருக்கலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. மற்ற பேரரசை போலல்லாமல் Genghis Khan தனது புதிதாக கைப்பற்றும் பிரதேசங்களின் பன்முகத்தன்மையை தழுவியது. எனவே பல மதங்கள் அவரது ஆட்சியில் இருந்தது. அது மக்கள் கிளர்ச்சி செய்ய வாய்ப்பு குறைவாக இருக்கும் என்றும் கான் அறிவித்தார். அதில் வானம், காற்று.